வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை கடந்த சில தினங்களாக தமிழகத்தில் வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து திராவிடம் ஒரு பக்கம், ஆரியம் ஒரு பக்கம், இந்த இரண்டுமே வந்து இந்த பிரச்சனையை வந்து எப்படியாச்சும் அரசியலாக்கி அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் தங்களுக்கான ஒரு வாக்கு வங்கியை இப்போதே வந்து உருவாக்குவதற்கு இந்த பிரச்சனையை வந்து ஒரு ஆயுதமாக வந்து அவங்க கையில் எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல தான் அண்ணன் சீமான் அவர்கள் நேத்தைக்கு வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பு எப்படி இருக்குன்னா, செருப்பை சாணியில முக்கி திராவிட கும்பல் அடிச்சது மாதிரி இருக்கு. அந்த அறிவிப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, கிட்டத்தட்ட 3 பக்கம் இருக்கக்கூடிய அந்த அறிக்கையில நிறைய விஷயங்களை வந்து அண்ணன் மத நல்லிணக்கத்துக்கும் தமிழர்களை பற்றியும் தமிழர்கள் மத நல்லிணக்கத்தை பற்றியும் பேசியிருக்காரு. அதுல குறிப்பா சொல்ல போனா ஒரு 2-3 விடயங்களை வந்து அண்ணன் தனியா வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த விஷயங்களை பற்றி மட்டும் நம்ம இந்த வீடியோல பேசுவோம். லகும் தீனுகும் வலியதின் அப்படிங்கிற ஒரு குரானை வந்து குரானில் இருக்கக்கூடிய ஒரு வாசகத்தை வந்து அண்ணனை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காரு. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். இந்த வாசகம் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம் எப்படி பெருசோ அதே மாதிரி எனக்கு என்னுடைய மார்க்கம் பெரியது அப்படிங்கிற வந்து குறிப்பிடுது. இதை வந்து பொதுவாக வந்து அண்ணன் சொல்றாரு, இது குரான்லேருந்து எடுத்து சொல்லியிருக்காரு, அதனால வந்து இதை வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்துக்களை சொல்லியிருக்காரு, இந்துக்களுக்கு ஆதரவாக இஸ்லாமியர்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு எடுக்கிறத விட அதனுடைய உள்கருத்து என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம் எவ்வளவு பெரிதோ அதே மாதிரி எனக்கு என்னுடைய மார்க்கம் பெரியது, அனைவரும் வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து அந்த முதல் வரியிலே வந்து அண்ணன் குறிப்பிட்டிருக்காரு. இதை தாண்டி அடுத்து பார்த்தாச்சுன்னா, மத நல்லிணக்கத்துக்கும் சகோதரத்துவத்துக்கும் அடையாளமாக திகழும் தமிழ்நாட்டில் மத பூசல்களை உருவாக்க முனையும் மதவாத அமைப்புகளின் சூழ்ச்சிகளுக்கு இனமான தமிழர்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது, இனமான தமிழர்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக காலங்காலமாக இம்மண்ணில் நீடித்து நிலைத்து வாழும் தமிழர்கள் நாம் ஒற்றுமையே நம்முடைய பலம் என்பதை உணர்ந்து நிற்க வேண்டும். நம்மிடையே நிலவும் மாசற்ற பேரன்பையும் சகோதரத்துவத்தையும் சமய நல்லிணக்க உணர்வையும் ஒருபோதும் இழக்கக்கூடாது. மதவாத சக்திகளின் சதிகளை முறியடிக்க ஓர்மையோடு களத்தில் நிற்க வேண்டியது பேரவசியமாகும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கார். இப்படி ஒரு அறிவிப்பு தேசிய அளவில் எடுத்தாலும் சரி, தமிழ்நாட்டு அளவில் எடுத்தாலும் சரி, எந்த ஒரு தலைவனாலையும் இந்த வார்த்தையை வந்து சொல்ல முடியாது. இப்ப தேசிய அளவில் நம்ம எடுத்தாச்சுன்னா பாஜக என்ன பேசுவோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்து மதம் இங்க அழிக்கப்படுது, இந்துக்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மையினரால வந்து இந்துக்களை வந்து டாமினேட் செய்யப்படுறாங்க, இந்து கோயில்கள் இடிக்கப்படுது, எனவே இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்து கலாச்சாரத்தை மீட்டெடுக்க ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு தான் வந்து பாஜக பேசும். இப்ப திருப்பரங்குன்ற மலை பிரச்சனையிலே பார்த்தோம், அவர்கள் வந்து இந்துக்கள் ஒன்றிணைந்து வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்களே தவிர தமிழர்களின் முப்பாட்டனா இருக்கக்கூடிய முருகனின் மலையான திருப்பரங்குன்றத்தை காக்க தமிழர்கள் ஒன்றிணைந்து வாங்க அப்படின்னு சொல்லி பாஜக கூப்பிடல, அவங்க இந்துக்களாக வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுது. அதே மாதிரி தான் வந்து இங்கே தமிழ்நாட்டு அளவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எடுத்து பார்த்தாலும் வன்னியர்களுக்காக பேசுறதுக்காக வந்து ராமதாஸ் ஐயா இருக்காரு, அதே மாதிரி தான் தலித்துகளுக்காக பேசுவதற்காக வந்து நம்ம திருமாவளவன் அண்ணன் இருக்கார்.
இப்படி இவர்களை வந்து தூண்டி விட்டு குளிர்காய்வதற்காக திராவிடம் இங்கே இருக்கு. அதனால வந்து ஒரு மதவாத ஜாதிய பிரச்சனைகளை உருவாக்குவதற்காக, பிரச்சனைகளை உருவாக்க சூழ்ச்சி செய்வதற்காக தான் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே வேலை செய்தே தவிர, இங்கே வந்து மக்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே வந்து எந்த ஒரு அறிக்கையுமே வெளியிட்டது கிடையாது. அண்ணனுடைய இந்த அறிக்கை வந்து எப்படி இருக்குன்னா, தமிழ்நாட்டில் வந்து கருப்பு உடுத்த திராவிட சங்கி கும்பலுக்கும் தேசிய அளவில் காவி உடுத்த ஆரிய சங்கி கும்பலுக்கும் வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி இந்த அறிவிப்பை வந்து அண்ணன் வந்து வெளியிட்டிருக்கார். இத்தனை நாட்கள் இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையில வந்து இந்துக்களாக வாருங்கள், இஸ்லாமியர்களாக வாருங்கள் என்று எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருந்த நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழர்களாக ஒன்றிணைவோம், மத பிரிவினைவாதத்தை பேசக்கூடியவர்களை நாம் வந்து புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, இங்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி இத்தனை ஆண்டுகளாக கட்டமைத்து வைத்திருந்த ஒரு அரசியல் பிம்பத்தை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் உடைச்சிருக்கார். மதத்தின் பேராலோ ஜாதியின் பேராலோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கு, மக்கள் அங்க ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஆரியத்தாலையும் திராவிடத்தாலையும் அரசியல் பண்ண முடியாது. அந்த இடத்துல யாரால் அரசியல் பண்ண முடியும்னா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சியால அரசியல் பண்ண முடியும். எங்கெல்லாம் பிரிவினை இருக்கோ அந்த பிரிவினை இருக்க இடத்துல தான் ஆரியத்தாலையும் திராவிடத்தாலையும் அரசியல் பண்ண முடியும். இந்த பிரிவினை இல்லைன்னா ஆரியமும் கிடையாது, திராவிடமும் கிடையாது. அதனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழர்களாக ஒன்றிணைவோம் சொல்லி அனைவரையும் வந்து ஒன்றிணைக்கிறதற்காக முயற்சி செய்கிறாரு. இவங்க வந்து ஒன்றிணைக்க விடமாட்டோம், ஜாதியாலும் மதத்தாலும் நாங்கள் வந்து பிரிச்சு தான் வச்சிருப்போம்னு சொல்லி பிரிக்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனை வழிகளையும் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த இந்த அறிக்கையில வந்து அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் நிற்பான் என இன்றைக்கு போராடுகிற பெருமக்களே. அந்த பெருமக்களேன்னு அண்ணன் யாரை குறிப்பிடுகிறாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தமிழர் நிலமெங்கும் இருக்கும் குன்றுகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக வெட்டி வெட்டி தகர்த்து கனிம வளங்களை சூறையாடும் போது எங்கே போனீர்கள்? இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய கனிம வள பிரச்சனையை வந்து குறிப்பிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அவற்றையெல்லாம் காக்க ஏன் வீதிக்கு வந்து போராடவில்லை? இம்மலை மீது வரும் பற்றும் பக்தியும் அந்த மலைகள் மீதும் குன்றுகள் மீதும் வராதது ஏன் அப்படின்னா, இங்கே கனிம வள பிரச்சனை தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு நாம் தமிழர் கட்சி பலதரப்பட்ட போராட்டங்களை வந்து நடத்திட்டு இருக்கு. இங்கே இருந்து பல மலைகளை உடைச்சி இங்கே இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் வந்து கடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் வந்து பாஜக இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றம் மலையை காப்போம் அப்படின்னு சொல்லி மதத்தின் பேரால் திரண்ட பாஜக ஏன் வந்து குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார்னா அந்த குன்றின் மேலேயும் குமரன் இருந்திருப்பாரே, அந்த மலையை அந்த குன்றை காப்பாற்ற ஏன் வந்து பாஜக வரல அப்படின்றத வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டிருக்காரு. இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசும் டைரக்டா சொல்லிட்டாரு, இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசும் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசும் நம் மண்ணில் உள்ள மலைகளை குடைந்து கனிம வளங்களை கடத்துவதை நீங்கள் எதுவும் பேசாது கடந்து சென்றது ஏன்?
நாம் தமிழர் கட்சி வந்து பல தரப்பட்ட போராட்டங்களை வந்து இந்த கனிம வள கடத்தலுக்கு எதிராக வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ எல்லாம் அமைதியாக இருந்துட்டு குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான், குமரனின் மலையான திருப்பரங்குன்றம் மலையை காக்க அனைவரும் வாருங்கள் என்று அழைத்த பாஜக இங்கே இருக்கக்கூடிய மற்ற குன்றுகளை காப்பதற்காக நாங்கள் போராடிய பொழுது நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்க ஏன் போராடலை அப்படின்னு கேட்கல, நாங்கள் போராடணும், அப்போ நீங்க அமைதியா இருந்தீங்க. இப்போ வந்து ஒரு மதத்தின் பேரால் குன்றை காக்க வாருங்கள் என்று நீங்க அழைக்கிறீங்களே, உங்களுக்கு வந்து வெட்கமே இல்லையா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு. மலைகளை காக்க வேண்டும் என்ற எங்களின் உரிமை குரல் அப்போதெல்லாம் உங்கள் செவிகளில் விழாமல் போனது ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அது வெறும் மலை தானே, மலையில வந்து எதுவுமே இல்லையே, மலையில ஒரு கோயில் இருந்திருந்தா அதை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்திருக்கும். ஏன்னா பாஜகவுடைய அடிப்படையை வந்து மதவாதம் தான். மதவாதம் இல்லாத இடத்துல பாஜகவுக்கு என்ன வேலை? அதனாலதான் அவங்க வரல. அதே மாதிரி தான் திராவிடம் வெட்டி கடத்துறதே அவங்க தானே. பின்னாடி பாஜக இருந்தாலும் முன்னாடி நின்று அதை செய்யறது வந்து திமுகவும் அந்த திராவிட கும்பலும் தானே. அப்போ அவங்க எப்படி வருவாங்க, அவங்க எப்படி பேசுவாங்க? இப்போ வந்து அவங்களுடைய அரசியல் இந்த கடைசி ஓராண்டு எப்படியாச்சும் வந்து தங்களை வந்து நீதிமான்கள் அப்படின்னு சொல்லி காட்டணும். அப்போ வந்து குன்றிருக்கும் இடத்தில் இருக்கக்கூடிய குமரனை காக்க வாருங்கள் அப்படிங்கிறது மதத்தின் அடிப்படையில் ஒரு கலவரத்தை, ஒரு போராட்டத்தை உருவாக்கி மக்களை அவங்க பக்கம் இழுக்கிறதுக்கான வேலையை வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியா வந்து சரியான ஒரு டைலாக்ல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தன்னோட அறிக்கையை வந்து முடிச்சிருக்காரு. திருப்பரங்குன்றம் மலையானது தமிழ் மக்கள் அனைவருக்கும் உரித்தானது என்ற உண்மையை ஒற்றுமையுடன் உரக்க சொல்லுவோம். திருப்பரங்குன்றம் மலை இந்துக்களுக்கானது, திருப்பரங்குன்றம் மலை இஸ்லாமியர்களுக்கானது, திருப்பரங்குன்றம் மலை வந்து இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கானது அப்படி எதுவுமே இல்லை. திருப்பரங்குன்றம் மலை அது தமிழர்களுக்கான மலை. தமிழர்கள் வந்து இந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, அந்த திருப்பரங்குன்றம் மலை தமிழர்களுக்கான மலை அப்படிங்கிறதுல வந்து மக்கள் உறுதியாக இருக்கணும். தமிழர் நிலம் எந்த காலத்திலும் மத பூசல் எழ இடம் அளிக்காது என்பதை உலகிற்கு உணர்த்துவோம். தமிழர் நிலத்தில் எந்த காலத்திலும் வந்து மத பூசல் எழ இடம் அளிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் உலகிற்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்ம வந்து மதப்பூசல் எழாது அப்படின்னு நம்ம உலகிற்கு உணர்த்தணும்னா நாம் அனைவரும் வந்து தமிழர்களாக ஒன்றிணையணும். இப்போ வந்து பாஜக வந்து இந்துக்களாக வாருங்கள் அப்படின்னு சொல்லுது. இப்போ காங்கிரஸ் எடுத்தாச்சுன்னா சிறுபான்மையினர், காங்கிரஸும் அதான் சொல்லுது, திராவிட கூட்டமும் வந்து அதான் சொல்லுது, சிறுபான்மையினரை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. யாரை சொல்றாங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. இங்கே யார் சிறுபான்மையினர்? தமிழக நிலப்பரப்பில் தமிழர்கள் வந்து பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்த இடத்துல யாரை காப்பதற்கு திமுகவும் காங்கிரஸும் வந்து இங்கே ஆட்சி பண்ணுது? சிறுபான்மையினரை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம்னா இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் யார்? வட இந்தியாவில் நீங்கள் வந்திருக்கவங்களா? பிற மாநிலத்தில் நீங்கள் வந்திருக்கவங்களா? அப்போ அவங்கள காப்பதற்காக தான் இங்கே வந்து திராவிட கும்பலும் காங்கிரஸும் வந்து இங்கே வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கா.
தமிழர்கள் தமிழக நிலப்பரப்பின் பெரும்பான்மையின மக்கள், பெரும்பான்மையின மக்களை சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் வந்து சிறுமைப்படுத்துவது திராவிடம். திராவிடத்தையும் காங்கிரஸையும் ஆரிய கும்பலின் வந்து முகத்திரையை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ஒற்றை அறிக்கையில வந்து கிழிச்சு எறிஞ்சிருக்கார். இப்ப எல்லாருக்குமே வந்து வெளிப்படையா தெரிஞ்சிருக்கும். இந்த அறிக்கையை பார்த்தவங்களுக்கு வெளிப்படையா தெரிஞ்சிருக்கும். இந்த அறிக்கையை வந்து அண்ணன் சீமான் வெளியிட்ட அறிக்கையை பத்தி எந்த ஒரு செய்தி ஊடகம் வந்து பேசியிருக்காரு. இந்திய அளவில் எடுத்தாலும் சரி, தமிழ்நாட்டு அளவில் எடுத்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய அரசியலை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் உடைச்சு பேசியிருக்காரு. இந்த மதம் ஜாதி ரெண்டை கடந்து வந்து இங்க அரசியல் இல்லை, அதை உடைச்சு எறிஞ்சு இனமான தமிழர்களாக ஒன்றிணைவோம் வாங்கள் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொன்னது வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியலை உடைத்தெறிஞ்சிருக்கு. இது வந்து இங்க இருக்கக்கூடிய ஆரிய திராவிட கும்பலை கண்டிப்பாக நடுங்க செய்யும். மக்களும் வந்து அதை உணர்ந்து இங்க வந்து ஜாதி மத பிரிவினைவாதத்திற்கு இடம் கொடுக்காமல் தமிழர்களாக ஒன்றிணைய வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.